இப்போ நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்களே கேள்வி கேட்குறாங்க. நிறைய பேர்களுக்கு இந்த ஆதங்கம் இருக்கிறது உண்டு. எப்படின்னு கேட்டால், கல்யாணம் ஆயிடுச்சு சார், கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு. ஆரம்பத்தில் நம்ம என் வீட்டுக்காரர் என்னை பிரமாதமாக செல்லமாக கண்ணே மணியே தங்கமே அப்படின்னு தான் கூட்டிகிட்டு போனார், பார்த்தாரு, அப்படி இருந்தது. ஆனால் என்னவா போக போக பார்த்தீங்கன்னா மனுஷன் கண்டுக்கவே மாட்டேன்றான். ஏதோ கல்யாண வாழ்க்கைன்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, உன் சீசன் காலிங்கிற மாதிரி விட்டுட்டு அவன் பாட்டில் போகிறான், அவன் பாட்டில் வரான், சாப்பிட்றான், தூங்குறான், போகிறான். இது என்ன வாழ்க்கை இது? இப்படி என்று மனக்குறைபாட்டோடு சொல்லிக் கொள்ளுகிற பெண்கள் ஆண்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனாக இருக்கப்பட்ட கிரகம் களத்திரக்காரகன் தானே சுக்கிரன், கல்யாண கிரகம் தானே சுக்கிரன். அந்த சுக்கிரன் காலபுருஷனுக்கு முதலிடம் என்று சொல்லக்கூடிய மேசத்தில் வீற்றிருப்பாரேயானால் அந்த இடம் வந்து எப்படி பார்த்தாலும் சரி, 12ஆம் இடமா இருந்தாலும் சரி, 3ஆம் இடமாக இருந்தாலும் சரி, லக்னத்திலிருந்து எப்படி இருந்துட்டாலும் மேசத்துல சுக்கிரன் இருந்த பெண்கள் ஜாதகத்தை பாருங்க, வீட்டுக்காரர் பின்னாடியே நிற்பார், அல்லது பொண்டாட்டி பின்னாடியே வருவா. அது என்ன எங்கெங்க போறீங்க, என்னத்துக்கு போறீங்கன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு நொய் நொயின்னு பின்னாடியே நிற்பாங்க. இது ஒரு லட்சணம் தானே. குடும்ப வாழ்க்கைன்னா என்ன? கணவன் மனைவி ரெண்டு பேரும் அப்படி அற்புதமா இணைந்து காலம்புறம் செல்லணும். அதற்கு ஒரே ஒரு அறிகுறி என்னன்னு கேட்டா, மேசத்துல சுக்கிரன் இருந்துட்டா அந்த ஜாதகத்திற்கு அமைகின்ற கணவனோ மனைவியோ இணை பிரியாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய சூப்பர் தம்பதிகளா இருப்பீங்களே.